நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. என்ன கொலை பண்ணிட்டேனா? ஏவாவேலு மாதிரி என் மேல கேஸ் இருக்கா? பொன்முடி மாதிரி கேஸ் இருக்கா? செந்தில் பாலாஜி மாதிரி கேஸ் இருக்கா? என்ன விசாரணை அதை சொல்லுங்க.
உயர் நீதிமன்றம் போட்ட தீர்ப்பை நீங்கள் மதிக்க மாட்டீங்க, ஆனால் நீங்கள் போடுற உங்கள் கமிஷனர் கலெக்டர் போடுற ஆர்டரை நான் மதிக்கணுமா? அது என் செருப்புக்கு கீழே அப்படின்னு சொல்லி எச் ராஜாவை கைது செய்து செய்ய வந்த போலீசாரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் திரு எச் ராஜா அவர்கள். தொடர்ந்து நான்கு நாட்கள் பெய்த இந்த மழையில் ஒட்டுமொத்த சென்னையும் தத்தளிச்சிட்டு இருக்கு தண்ணியில். இதை எப்படியாவது மூடி மறைச்சிட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்த திமுகவுக்கு இந்த கார்த்திகை தீப திருவிழா வந்து இப்போ கொஞ்சம் ஆறுதல் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த தீபத்தை வச்சு அரசியல் செஞ்சு அந்த தண்ணியில் மூழ்கி இருக்க அந்த சென்னை பிரச்சனையை மூடி மறைச்சலான்ட்டு கணக்கு போட்டிருக்கு இந்த திராவிட திமுக கும்பல்கள். இதுக்கு தாண்டா நாங்களும் காத்துக்கிட்டு இருந்தோம் என்பது போல் பிஜேபியும் இந்த விவகாரத்தை பெரிய அளவில் கையில் எடுத்துருச்சு. ஒட்டுமொத்த தேன்கோட்டில் இப்போ கையை வச்சுட்டு திமுக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த திருட்டு திமுகவுக்கு இந்த சிக்கந்தர் மலை நல்ல வசமாக சிக்கியிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த விவகாரம் தமிழ்நாட்டை தலையெடுத்தாலும் உடனே தூக்கி கொண்டு வந்துடுறானுவோ இந்த சிக்கந்தர் மலையை. இது எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த சிக்கந்தர் மலை வச்சு மூடி மறைச்சலான்ற திட்டத்தோடு தான் திமுக இப்போ காய் நகர்த்த தொடங்கியிருக்கு. இந்துக்களுக்கு தொடர்ந்து அநீதியை இழைத்து கொண்டிருக்கும் இந்த திராவிட கும்பல்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்கப்படுற பதிலடி தான் தமிழகத்தினுடைய விடிவு காலம்.
ஆமா, என் வண்டியை தடுத்தது எந்த சட்டத்தின் கீழ் அதை சொல்லுங்க. அது எப்படி நீங்க, நான் ஒரு national executive member of central ruling party, என்னையவே நீங்க இவ்வளவு ஒரு அதிகார துஷ்பிரயோகத்துல அடக்க நினைக்கிறீங்கன்னா நீங்க சாதாரண மக்களை என்ன சாதாரண மக்களை என்ன பண்ண மாட்டீங்க? அஜித் குமார் ஆக்கிடுவீங்க. அஜித் குமார் திருபுவனத்துல அஞ்சு போலீஸ் சேர்ந்து கொன்னதுதான் அஜித் குமார் கொலை. உண்டா இல்லையா? நான் ஒண்ணு நான் என்னைக்கு போய் பேச மாட்டேன். நீங்க எனக்கு I am not served with any order சொல்லுங்க. இன்ன ஆர்டர் இன்னது இன்னாரோட ஆர்டர் போட்டிருக்கு சொல்லுங்க, நான் கோஆபரேட் பண்றேன். ஆனா நீங்க வந்து உங்களோட சட்டவிரோத மந்திரி மந்திரி சபை அது பேசும், அதுக்கு நீங்க வந்து கூழ கும்பிடு போடலாம். யோசிச்சு பாருங்க. You serve me order. ஸ்டேஷன்ல போனா நீங்க உள்ள வச்சு அஜித் குமார் ஆக்கிடுவீங்கிறேன் நான்.
உங்க தரப்பு ஆளுங்க இருக்காங்க. இன்னும் இன்னும் ரெண்டு பேர் சேர்த்து உங்க ஆளு தரப்பு கூட வண்டியில ஏத்திக்கலாம். வாங்க, யாரும் ஒண்ணும் பண்ண வாங்க, அங்க பேசலாம்.
ஏன்னா அஜித் குமார சிவகங்கை போலீஸ் அஞ்சு பேர் தானேமா கொன்னது திருப்புவனம், நம்ம மாவட்டம் தானே. அவமானமா இருக்கு சார் அம்மா எனக்கு சிவகங்கைன்னு சொல்லிக்க.
இல்ல எனக்கு you serve the order, you serve the order.
Tamil sir Tamil sir
என்ன தப்பு?
இல்ல இல்ல உங்க கூட உங்களோட ஒருத்தர் கூட வர ரெண்டு பேரும் ஏற்றிக்க கூட வாங்க போகணும்.
நான் என்ன கொலை பண்ணேன்னா? இல்ல இல்ல, எதுக்காக நான் வரணும் சார்?
பிரச்சனை இல்லை, நேர ஸ்டேஷன் தான் போறோம்.
உங்க வீட்டுல உங்க மகளுக்கு கல்யாணம், என்ன கூப்பிடுறீங்க, நான் வரணும். நீங்க என்ன கூப்பிடுறதுக்கு ரைட் இருக்கு, வரணும்.
சொல்லிட்டாங்க, ப்ரீவென்டிவ் செக்யூர் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சே சொல்லிட்டாங்க. அவர் ஸ்டேஷன்ல பேசிக்க போறோம். வாங்க, உங்க தரப்புல உங்க தரப்புல ரெண்டு பேரும் கூட கூட்டிக்கோங்க.
நான் கேக்குறேன்,
உங்க பிஎஸ் வர போறாங்க.
இங்க பாருங்க, எந்த பயலோட பிரிவென்டிவ் டிடென்ஷன் ஆர்டர் சாமி?
வாங்க ஸ்டேஷன் போய் பேசலாம்.
உங்க வயசை விட என்னோட பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட இருக்கு. புரியுதா? உங்க மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன். இந்த பார்த்திபன் ஒரு டிஎஸ்பி இருந்தார். என்ன நாலு மணி நேரம் பிப்ரவரி நாலாம் தேதி வீட்டிலேயே ஹோல்ட் அப் பண்ணாரு. இருந்தாலும் நான் அஞ்சரை மணிக்குள்ள அங்க மீட்டிங் ஆர்ப்பாட்டம்.
அவர் டிரைவர் ஒரு டிரைவர் உட்காருங்க.
அவரோட பிஏ என்ன தெரியுமா? பார்த்திபனோடது ஆர்ப்பாட்டம். ராஜா,
வாங்க
நீங்க இப்ப என்ன வார்த்தை சொன்னீங்க? நீங்க விசாரணை எதுக்கு விசாரிக்க? என்ன கொலை பண்ணிட்டேனா? இல்ல ஏவாவேலு மாதிரி என் மேல கேஸ் இருக்கா? பொன்முடி மாதிரி கேஸ் இருக்கா?
வாங்க.
செந்தில் பாலாஜி மாதிரி கேஸ் இருக்கா? என்ன விசாரணை அதை சொல்லுங்க. Who are you to prevent H Raja? அறுபத்தெட்டு வயசு இருக்கிற ஒரு ஹானஸ்ட் பாலிட்டிஷியனை இவ்வளவு சல்லுசார் ரோட்ல வச்சு கைது பண்ணுவீங்களா நீங்க? அதான் இப்ப நான் வர்ற பாதையில தலைவருக்கு சொல்லுங்க, இங்க டிஎஸ்பி செல்வகுமார் என்ன வழியில தடுத்து நிறுத்திக்கிட்டு வண்டியில ஏறுன்னு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காருங்கிறத சொல்லுங்க. திருப்பத்தூர்ல திருப்பத்தூர்ல நீங்க மற்றவங்க மதுரை மேலூர் கீழூர் அங்க இருக்கிறவங்க திருப்பத்தூருக்கு வர சொல்லுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிடுறாங்க. இவங்க என்ன ஆகுமோ? நீ எதுக்கும் வந்து அங்க லோக்கல்ல நம்ம டிஎஸ்பிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் உன் கையால கொடுத்து, ஏன்னா என்ன ராஜாவை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்ப என்ன தெரியல, இங்க என்ன வழி மறிச்சு நிக்கிறாங்க போலீஸ், இன்னும் திருட்டு பையில பிடிக்கிறது மாதிரி நினைச்சுக்கிட்டு. அதனால நீ எதுக்கும் நீ வந்து நான் கொஞ்ச நேரத்துல கூப்பிடுறேன் சூர்யாட்ட சொல்லி நீ கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்து வை இவங்களுக்கு எதிராக. நான் கூப்பிடுறேன், நான் சொல்றேன் சூர்யாட்ட சொல்லி விடுறேன். வீட்டுல பதார்த்தாங்க, உங்களை பத்தி பயம்.
ஒன்றும் இல்லை, நீங்க உட்காந்து உங்க வண்டியில வர போறீங்க, பேசிட்டு வர போறீங்க.
என்ன காரணம்? Give me the order.
வாங்க ஸ்டேஷன் போவோம்.
காரணத்தை சொல்லுங்க, என்ன காரணம்? நான் நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர் மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஏன்னா ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏத்துக்க முடியாது, மனித பிறவியா ஏத்துக்க முடியாது உங்களை. ஏன்னா நீங்க நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்சு ராஜாவை கைது பண்றீங்க.
ஐயா வாங்க பேசிக்கலாம். ரெண்டு மணி நேரம் என்ன கேட்டீங்க, கேட்ட மாதிரி செஞ்சுக்கிறோம்.
சட்டம் தெரியாது இல்ல? அதுலயும் உங்களுக்கு நிச்சயமா தெரியாது. ஆ. நீங்க you give me serve the order, இல்லைன்னா என் வண்டியை விடுங்க.
இல்ல, இல்ல, வாங்க வாங்க வாங்க. இல்ல, உங்க டிரைவர் கொடுத்தாச்சு, வாங்க.
சட்டம் தெரிஞ்ச நீங்களே இவ்வளவு தூரம் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
உங்களுக்கு தெரியாதா?
ப்ரிவென்ட் செக்யூர்னு சொல்லியாச்சு.
எது எது கோஆபரேஷன்மா? நீங்க பண்ற வன்முறை செயலுக்கு, சட்டவிரோத செயலுக்கு அடிபணியறது கோஆபரேஷனா?
வன்முறை வன்முறை செயல் உங்களை நீங்க கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ரெக்வஸ்ட் தான் பண்றோம். அது வன்முறை செக்யூர் தான். அதுக்கு வந்து ரெக்வஸ்டா தான் சொல்றோம்.
என்ன தடுத்ததே வன்முறை செயல். ஆமா, என் வண்டியை தடுத்தது எந்த சட்டத்தின் கீழ்? அதை சொல்லுங்க. அது எப்படி நீங்க, நான் ஒரு national executive member of central ruling party, என்னையவே நீங்க இவ்வளவு ஒரு அதிகார துஷ்பிரயோகத்துல அடக்க நினைக்கிறீங்கன்னா நீங்க சாதாரண மக்களை என்ன சாதாரண மக்களை என்ன பண்ண மாட்டீங்க?
இப்ப யாருமே அடக்க நினைக்காங்க. உங்களை ரெக்வஸ்ட் தான் கேட்டோம். உங்க கார்ல
அஜித் குமார் ஆக்கிடுவீங்க. அஜித் குமார் திருபுவனத்துல அஞ்சு போலீஸ் சேர்ந்து கொன்னதுதான் அஜித் குமார் கொலை.
உங்களை ரெக்வஸ்ட் தான் கேட்கறோம்.
உண்டா இல்லையா? நான் ஒண்ணு நான் என்னைக்கு போய் பேச மாட்டேன். நீங்க எனக்கு I not serve with any order சொல்லுங்க.